ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன என்ன விதை அப்படின்னா எங்கட வச்சேன் இதில் தான் இருக்க விதையே. என்ன விதை பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா நிறைய ஆரஞ்சு சாப்பிடுவாங்க. நான் அன்றைக்கி போயிட்டு அம்மா கிட்டே கேட்டேன், நான் எதுக்கு வேப்பக்குச்சி அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா அம்மா விதை இருந்தால் கொடுங்கம்மா அப்படின்ட்டு. இதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த மாதிரி விதை தந்தாங்க. இதுல விதை இருக்குது, வாங்க போகலாம். இதில் தான் நான் போட போகிறேன். ரொம்ப பெருசாக வந்துடலாம், நான் அதனால தான் மண் நல்லா இது பண்ணி நல்லா மூடிட்டு இது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கல்லெல்லாம் எடுத்து போகிற மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்துட்டு இருக்குது. தண்ணி எடுக்க கஷ்டப்படவே தேவையில்ல. அன்றைக்கி மாதிரி நான் இதில் போட்டு இதில் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்பிருச்சா நம்பிருச்சு நம்பிருச்சு. அதை எடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதில் ஊற்றணும். ஊற்றக்கூடாது, பரவி விடுங்க. தண்ணி பரவுனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கீழே கூட வச்சு பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே இது பண்ண போகிறோம். நல்லா குத்திக்கணும். ஐயோ, தண்ணி எக்ஸ்ட்ரா போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம நான்லாம் எப்படி தான் இது விதை நம்ம விதை போட போகிறோன்னா எப்பயும் நான் இப்படி தான் பண்ணுவேன். இதில் இட விதை போடுற அளவுக்கு இடம் செம்மையாக இருக்குது. நீங்களே பாருங்கள். இப்போ விதைய திறக்கிறது ரொம்ப கஷ்டம். திறந்து சிசே நான் வேறு ஏற்றது எப்படி எப்படியோ மாச்சி விட்டேன். அதனால் திறக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் இதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறதாவே இருக்குது. ஐயோ மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு. இதுதான் அம்மா அப்பவே சொன்னாங்க ரொம்ப முளைக்காதடான்ட்டு. நான் தான் சொல் பேச்சு கேட்கல. இது பாருங்க எவ்வளோ நிறையா விதை இருக்கும். ஐயோ ஒவ்வொரு விதையும் ரொம்ப அழகாக இருக்குது, ஆனால் பறக்குது, பறக்காமல் இருக்கிறது. இப்போ எப்படி இது போடுறது பார்த்தீங்கன்னா, வேப்பக்குச்சி பக்கத்துலேயே நம்ம வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு வேப்பக்குச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாகவே பேசலாம். எதுக்கு நம்மளுக்கு வந்து செடி அழகாக ஒரு குட்டியாக இந்த மாதிரி அழகாக ஒரு ஓட்டை போட்டுக்கிட்டேன். வேப்பக்குச்சி வச்சு நீங்கள் அழகாக ஓட்டை போட்டுக்கலாம், இல்லைன்னா கையால் கூட போடலாம். ஐயோ விதை ஊந்துருச்சு கீழே.
பெரிய விதை எடுத்து இந்த ஃபிக்ஸ் பண்ணுறது இங்கே தான். இது ஹோல் உள்ள விட்டுக்கலாம். விட்டு எதுவுமே இல்லை, இங்கே இருக்கிற அப்படியே மூடிட வேண்டியதுதான். அவ்வளோதான் அவ்வளோதான். சரி, நல்லா விதைச்சு வா. விதையெல்லாம் கீழே கொட்டி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறையா விதை இருக்குது. இதெல்லாம் வேறு வேறு இடத்துல போட்டு விடணும். ஆனால் இந்த மாதிரி போடுறதுக்குள்ளே கண்டிப்பாக விடிஞ்சிரும். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அங்கங்கே ஹோல் போட்டு மட்டும் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு போட்டு விட்டுடலாம், அதுக்கப்புறம் செஞ்சு விட்டுடலாம். நான் அங்கங்கே அப்படி எப்படி போட்டேன், ஏன்னா இந்த மாதிரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ, இங்கெல்லாம் மண்ணெல்லாம் இப்படி இப்படி இருக்கணும். அங்கேயே விதை இருக்காதுல எல்லாம் பறக்குது. நம்ம நேரம் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எங்கடா அது இப்போ பார்த்தீங்கன்னா விதை போட போகிறோம். விதை போட்டுட்டு விதை போடலாம் அப்படிங்க டக்கு அவ்வளோதான் போட்டாச்சு ஒரு விதை. அதான் ஒரு ஒரு விதையாக போடுறதா இருக்குது. அதனால தான் மூணு நாள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம எதுக்கு போய் போயிட்டு இங்கேயே வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஹோல்லாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அங்கெல்லாம் போட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் இப்படி கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியே உள்ளே தள்ளி அப்படியே மூடிக்கலாம். நல்லா மூடிக்கலாம். நல்லா மூடிக்கிட்டேன். அதான் இங்கேயும் உள்ளே போ உள்ளே போ மூடிட்டேன். நம்ம வந்து இன்னும் செவன் டேஸ் கழித்து அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போடுவோம். அதுவும் இந்த வீடியோ தான். அதுக்குள்ளே வந்து இது வந்து குட்டி குட்டி செடியாக வளரும், பார்க்கலாம். ஐ, உள்ளே போக சொன்னால் ஏன்டா வெளில வெளில வந்து நிற்கிறீங்க? நான் உங்களை யாராவது வெளில வர சொன்னா கீழாக்கி டக்குன்னு அனுப்பிச்சி விட்டுறணும். போ போ போ. அப்புறம் இங்கே ஒரு ஹோலே இல்லாத இடத்துல டக்குன்னு போட்டு பொட்டுன்னு முடியணும். சரி, விதையெல்லாம் கொஞ்சம்தான் இருக்குது. இந்த எல்லாமே பொறுக்கிட்டு வந்து அங்கே வச்சிடலாம். எல்லா விதையும் நல்லா இருக்கணும். டேய், வழுக்காம அவங்களோட வழுக்காத வழுக்காத நான் கடுப்பேது இது வேற. சரி, உங்கள் எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் ஆரஞ்சு பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வளர்ந்த பிறகு இன்னும் எங்காவது இருக்கவா? குனிஞ்சு குனிஞ்சு நம்ம முதுகு தான் வலி வருது. ஐயோ ஐயோ.
பார்த்தீங்கன்னா அங்கே வேற விதைய போட்டுட்டோம். எங்கே விதைய போட்டோன்னு கூட ஞாபகம் இல்லை நம்மளுக்கு. தண்ணி எப்படிரா தெளிச்சு விடுவோம் நான். இப்படி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். உள்ளே போயிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிரும். உள்ள நீ மண் எடுத்து மூடி விட்ற, அவ்வளோதான் போயிடுச்சு. நம்ம எதுக்கு தண்ணி ஊற்றி போடுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, தண்ணி ஊற்றி போட்டால் தான் ஈ ஈஸியாக வளரும். அதுவும் இல்லாமல் ஈஸியாகவும் வரும், சீக்கிரமாக சீக்கிரமாக வரும். அப்புறமா.